ஹாய் உறவுகளே, மக்களே, எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நானும் நல்லா இருக்கேன், நீங்களும் நல்லா இருக்க கடவுள்கிட்ட நான் ப்ரே பண்ணுறேன். இப்போ நம்ம என்ன ஒரு ரெசிபி வீடியோவில் பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, கோழி ஈரல் வந்துட்டு அப்படியே ட்ரையாக சுக்காவாக ரெடி பண்ணுறது தான் இன்றைக்கி நம்ம வீடியோவில் ரெசிபி பார்க்க போகிறோம். வாங்க அது எப்படி சேர்த்து வீடியோக்குள்ளே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ யார் பார்க்குறதா இருந்தாலும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நம்மளுக்கு ஒரு ஒரு பெனிஃபிட் கிடைக்கும். நீங்கள் வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ப்ளீஸ். எல்லாரையும் நான் வேண்டுகிறேன். என் வீடியோ மட்டும் இல்லை, உலகத்தில் இருக்கிற எல்லாரோட வீடியோவும் கொஞ்சம் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஒரு ஏதோ ஒரு உங்களால் ஒரு உதவி அவங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி எல்லாருக்கும் நீங்கள் பண்ணுங்கள், எனக்கு மட்டும் இல்லை எல்லாருக்கும் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
மக்களே பாருங்கள், இதுதான் ஈரல். இதை மாதிரி தான் நம்ம செஞ்சு எடுக்க போகிறோம். அருமையாக இருக்குங்க, ரொம்ப அருமையாக இருக்கும். ரொம்ப செலவு கிடையாது, ரொம்ப வேலையும் கிடையாது. சிம்பிளாக செய்கிறது தான் இன்றைக்கி நான் காமிக்கிறேன் உங்கள்கிட்ட ஈரல். இப்போ நம்ம வந்து இந்த ஈரல் வந்து எப்படி நம்ம நல்லா சுக்காவாக பிரட்டி எடுக்கிறதுன்றது தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம வந்து இதே மாதிரி எப்படி எடுக்கிறதுன்னு பார்க்கலாம். நான் ஒரு பேனில் வந்து எண்ணெய் ஊற்றிருக்கேன், தேங்காய் எண்ணெய் தான் ஊற்றிருக்கேன். அதில் கொஞ்சம் சோம்பு போட்டிருக்கேன். அது பொரிஞ்சு வரும்போது ஒரு மீடியம் சைஸு மூணு வெங்காயம் இருக்குது, அதையும் கட் பண்ணி போட்டு ஒரு நாலு பச்சை மிளகா கட் பண்ணி போட்டு நல்லா வதக்கி விடலாம். அது கூடவே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் போட்டு இஞ்சி பூண்டு பச்சை வாடை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விடுங்க. எல்லாம் சிம்மிலே செய்யுங்க, அப்போ தாங்க டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம ஹை ஃப்ளேமில் செஞ்சோம்னா அந்த டேஸ்ட்டு வராது, டேஸ்ட்டு கொடுக்காது. சிம்மிலே செய்யுங்க. இப்போ ஒரு கொத்து கறிவேப்பிலையும் போடலாம், அதையும் நல்லா வதக்கி விடுங்க. இப்போ நம்ம மசாலா பொடி சேர்த்துக்கலாம். மஞ்சள் பொடி ஒரு டீஸ்பூன் போட்டிருக்கேன். இந்த ஈரலுன்றதால கொஞ்சம் மஞ்சள் பொடி போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் ஒன்றரை டேபிள் ஸ்பூன் மிளகாய் பொடி, ஒரு டேபிள் ஸ்பூன் மல்லிப்பொடி போட்டு நல்லா பெரட்டியிருக்கேன். இந்த மிளகா பொடி மசாலா பொடியெல்லாம் வந்து நல்லா பச்சை வாசம் போட்டோம். போன பிறகு நம்ம தக்காளியை போட்டுக்கலாம். ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி போட்டிருக்கேன். அது கூடவே கொஞ்சம் உப்பு போட்டு வதக்குங்க. உப்பு போட்டு வதக்கும் போது அந்த தக்காளியெல்லாம் நல்லா வெந்து உடஞ்சி சாஃப்டாகி இதை மாதிரி வந்துடும். வந்த பிறகு நம்ம அந்த ஈரலை வந்து இதில் போட்டுடலாம். நம்ம தண்ணி ஊற்றாம தான் செய்கிறோம். அந்த தண்ணி ஊற்றாமே அப்படியே ட்ரை ரோஸ்ட்டு தான் நம்ம பண்ணுறோம். அதை அதனால் வந்து இந்த ஸ்டேஜிலே நம்ம போட்டுக்கலாம் இந்த ஈரலெல்லாம். நம்ம தக்காளி நல்லா வதங்கி வரணுங்க. வதங்கி வந்த பிறகு தான் போடணும் ஈரல். இந்த ஈரல் பார்த்தீங்கன்னா ஐம்பது ரூபாய்க்கு கிடச்சதுங்க எங்கள் வீட்டாண்டெல்லாம். உங்கள் வீட்டாண்டெல்லாம் எவ்வளோன்னு எனக்கு தெரியாது. எவ்வளோன்னு உங்கள் என்னோடய கமெண்ட்டில் சொல்லுங்கள். என்னோடய வீட்டாண்டை வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஐம்பது ரூபாய்க்கு கிடச்சிது இந்த ஈரல். நல் நிறைய இருந்தது.
நல்லா பேனில் வந்துட்டு ஃப்ரை பண்ணிகிட்டே இருங்க. இதில் ஒரு விஷயம் என்ன பார்த்தீங்கன்னா, நம்ம எப்போவுமே கறி செய்யும்போது கறியிலேருந்து தண்ணி வரும். அதனால் நம்ம தண்ணி ஊற்ற வேண்டிய அவசியம் கிடையாது. இப்போ இது நல்லா ஃப்ரை பண்ணிட்ட பிறகு அந்த மிளகா பொடி எல்லாத்துலேயும் அந்த மசாலாலாம் புளிச்ச பிறகு நம்ம என்ன பண்ணலான்னா, மூடி போட்டு நல்லா மூடி விடலாம். இப்போ மூடி போடலாம். மூடி போட்டுட்டு அப்பப்போ நம்ம ஓப்பன் பண்ணிவிட்டு கிண்டி கிண்டி விடணுங்க. இல்லைன்னா நம்மளுக்கு அடி பிடிக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா அதில் எவ்வளோ தண்ணி இறங்கியிருக்கு பாருங்கள். இந்த தண்ணியிலே இந்த கறி வந்து இந்த ஈரல் வந்து வெந்துடும் நல்லா. அது நம்ம தண்ணி ஊற்ற வேண்டிய அவசியம் இல்லை. சிலவங்களுக்குலாம் குழம்பா வேணும்னு சொன்னிங்கன்னா தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றிட்டு குழம்பா கூட கொதிக்க விட்டு அந்த குழம்பு மாதிரி சாப்பிடலாம். எனக்கு வந்து நல்லா ஃப்ரையாக ட்ரையாக நல்லா ட்ரை ஆகணுன்றதுக்காக நான் நல்லா பெரட்டிகிட்டே இருந்தேன். நல்லாயிருக்கும். அதே மாதிரி பெரட்டி பெரட்டி ச ட்ரையாக போட்டு சாப்பிடும்போது. இதில் நம்ம வந்து மிளகு தூளை இடித்து போட்டோம்னா நல்லாயிருக்கும். என்கிட்ட பார்த்திங்கன்னா மிளகு தூள் தான் இருந்தது, இடித்து போடுறதுக்கு இல்லை. அதனால வந்து நான் தூள் தான் போட்டேன். இப்போ பாருங்கள், ஓப்பன் பண்ணி அடிக்கடிக்கு ஓப்பன் பண்ணி பார்க்குறோம். நம்ம அப்பப்போ கிளறி விடுறோம். இப்போ நம்ம வந்து இந்த ஸ்டேஜில் நம்ம வந்துட்டு இதுக்கு மேலே வந்துட்டு மிளகு தூளை தூவி விடலாம். மிளகு தூள் தான் இருந்தது என்கிட்ட. மிளகு அந்த இடித்தது இல்லை. இடித்தது இருந்திருந்தால் நல்லாயிருக்கும், இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நான் வந்து தூள் தான் போடுறேன். இப்போ தூளை போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். கொஞ்சம் நிறைய போடுங்க, என்கிட்ட கம்மியாக இருந்தது, அதனால தான் கம்மியாக போட்டேன். இது வந்து பார்த்திங்கன்னா இந்த சளி இருமல்லாம் வந்தால் இந்த மாதிரி செஞ்சு கொடுப்பாங்க வீட்டில். மிளகு போட்டு செய்வாங்க. மிளகா மிளகாத்தூள் தூ நிறைய போட மாட்டாங்க, மிளகுத்தூள் தான் இது நிறைய இருக்கும். அப்போ தான் இன்னும் அருமையாக இருக்கும். நான் மிளகாத்தூள் மிளகாத்தூள் தான் என்கிட்ட இருந்தது, மிளகுத்தூள் இல்லை. அதனால் வந்து நம்ம மிளகாத்தூள் மிளகாத்தூள் கொஞ்சம் அதிகமாக போட்டு மிளகுத்தூளை கொஞ்சம் கம்மி பண்ணிட்டேன். அவ்வளோதாங்க, சூப்பரான ஈரல் ரெடி ஆகிடுச்சு. கோழி ஈரல் ரெடி ஆகிடுச்சு.
இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறீங்க. பார்த்தவங்க கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்பவும் சொல்கிற மாதிரி தான் லைக் போடுங்க, கமெண்ட் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. ஃபேமிலிக்கு எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. அடுத்த வீடியோவில் அடுத்த ரெசிபிமா நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நான் உங்களது விடைபெறுகிறேன். உங்கள் ராதிகா மனோஜ். பாய் பாய். இவ்வளோ நேரம் பொறுமையை பார்த்து லைக் போட்டு கமெண்ட் போட்ட எல்லா நண்பர்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. புதுசாக வரவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பாய் பாய்.